அனைவருக்கும் வணக்கம். அழகு, அறிவு, ஆற்றல் போன்ற குணங்கள் ஒரு பெண்ணிற்கு இருந்தாலும் தன்னம்பிக்கையை அவரை சிறந்த பெண்ணாக மாற்றுகிறது. தன்னம்பிக்கை மிகுந்த பெண்களின் தனித்துவமான ஏழு குணங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்திருக்கிறார்கள். தன்னம்பிக்கை மிகுந்த பெண்கள் தங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை பற்றி தெளிவாக அறிந்திருக்கிறார்கள். பலவீனங்களை பட்டியலிட்டு அவற்றிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பது குறித்து சிந்தித்து விரைவில் அவற்றையும் தனது பலமாக ஆக்குகிறார்கள். தன்னை பற்றி முழுமையான புரிதல் அவர்களுக்கு இருக்கிறது. இரண்டு, உடையிலும் உடல் மொழியிலும் நேர்த்தி. அவர்கள் தங்களுக்கு பொருத்தமான உடைகளை அணிகிறார்கள். அவை அவர்களை கம்பீரமாக காட்டுகிறது, மதிப்பு மிக்கவர்களாகவும் ஆக்குகிறது. அதே சமயம் அவர்களுடைய உடல் மொழியும் மிகவும் நேர்த்தியாக இருக்கும். நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்து நற் நிற்பது, நிமிர்ந்த நன்னடை, பிறரின் கண்களை பார்த்து பேசுதல், சிறு புன்னகையுடன் உரையாடலை தொடங்குதல் போன்ற நேர்த்தியான உடல் மொழியை வெளிப்படுத்துகிறார்கள். மூன்று, உடல் மன ஆரோக்கியம். அவர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை செலுத்துகிறார்கள். தங்கள் உயரத்திற்கேற்ற எடையை பராமரிப்பதிலும் உடற்பயிற்சி செய்வதிலும் கவனமாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தங்களுடைய மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறார்கள். நல்ல எண்ணங்கள், தெளிந்த சிந்தனை, நேர்த்தியான செயல்பாடு போன்றவற்றை செய்கிறார்கள். நான்கு, நல்ல நட்பு. இவர்களுடைய நண்பர்கள் எப்போதும் தன்னம்பிக்கை உடையவர்களாக, நேர்மறை எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தங்களது சுயமரியாதையை அதிகரிக்கும் மற்றும் ஒத்த எண்ணம் கொண்ட நபர்களுடன் பழகுகிறார்கள். ஐந்து, கற்றுக்கொள்வதில் ஆர்வம். எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறார்கள். முடியாது என்ற சொல் இவர்களது அகராதியில் இல்லை. கடினமான காரியங்களை கூட முயற்சி செய்து முடிப்பார்கள். தெரியாத விஷயங்களை கூட தெரிந்து அறிந்து கற்றுக்கொண்டு செயல்படுத்துவார்கள். ஆறு, தைரியமானவர்கள். இவர்கள் அச்சப்படுவதில்லை. எந்த ஒரு காரியத்திலும் தைரியமாக இறங்குகிறார்கள். அதனுடைய பின் விளைவுகளை பற்றி நன்றாக அறிந்து அதன் பின்பு செயலில் இறங்குகிறார்கள். இவர்களது நேர்மறையான எண்ணங்கள் இவர்களது துணிச்சலுக்கு துணை நிற்கிறது. இறுதியாக ஏழு, பொறுப்புகளை ஏற்பார்கள். இவர்கள் தலைமை பண்பு மிக்கவர்கள். தங்களுக்கு கொடுக்கப்படும் பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் செய்யக்கூடியவர்கள். அதில் உள்ள சவால்கள் மற்றும் சங்கடங்களை சந்தித்து தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை சரியாக செய்வார்கள். தங்களைப் போலவே பிற பெண்களையும் தன்னம்பிக்கை உள்ள பெண்களாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். இந்த ஏழு பண்புகளில் உங்களில் எத்தனை பண்பு ஒத்து போகிறது என்பதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.